யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்திலே, ஸ்தோத்திரம், 19ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 19ஆம் அதிகாரத்திலே 28வது வசனத்தை, அதற்கு பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டிலே மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே வேதம் நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்லுகிறார், வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். சோ நான்காவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பேசின வார்த்தை என்ன வார்த்தையை பேசினார் அப்படின்னா, தாகமாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் பேசினாராம். அவர் நிறைய பேருக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்தார். வேதத்திலே பல இடங்களிலே ஆண்டவர் இந்த தாகத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். சமாரியா, நீங்க சமாரியா தேசத்து அந்த ஸ்திரீனிடத்துல போய் ஆண்டவர் சொல்றார், நான் தாகமா இருக்கிறேன் அப்படின்னு அந்த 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 இடத்துல நம்ம வாசிக்க முடியும். இப்படி பல இடத்திலே ஆண்டவர் சொல்லி இருந்தாலும் சில இடங்களிலே ஜனங்களுக்கு தாகத்தை தீர்க்கிற தண்ணீரை வைத்திருக்கிறார். இப்பொழுது பரமபிதா தேவகுமாரன், அவருக்கு நிறைய களைப்பு, பல மணி நேரமாக அவர் தண்ணீர் எதுவும் குடிக்கல, அவருக்கு உடம்புல இருந்து நிறைய ரத்தம் வெளியே போகிறது, களைப்பு. அவர் சிலுவையை தூக்கி கொண்டு வரும்போது மேலே இருந்து அடிக்கிற அந்த வெயில் அவர் மேல அதிகமாய் படுகிறது. இப்படி இதனால அவருக்கு தாகம் வந்திருக்கும் அப்படின்னு நினைச்சவங்க அங்க இருக்கிற ஒரு குச்சியில அந்த கடற்பாசியை எடுத்து மாட்டி அதை கொடுக்குறாங்களாமா. ஆனா ஆண்டவர் அதை வாங்க ஆண்டவர் மறுத்துட்டார். அதை ஆண்டவர் வாங்கி குடிக்கலாம் இல்லை. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவருடைய தாகம் தண்ணீரை குடிப்பதற்காக அல்ல. ஏற்கனவே சீடர்களுக்கு திருவிருந்து கொடுக்கும் போதே ஆண்டவர் சொன்னார், நான் இதற்கு அப்புறம் இப்ப நான் என்ன பண்ண மாட்டேன்னா, எனக்கு மேல கர்த்தர் வச்சிருக்கிற அது நிறைவேறுகிற அளவுக்கும் நான் புசித்து குடிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவருடைய தாகம் முதல்ல என்னன்னா, அங்கே நிற்கிற ஆத்துமாக்களை குறித்த தாகம் தான் அவருக்கு இருந்தது. ஆமென். எல்லா தேவனுடைய மக்களுக்கும், ரட்சிக்கப்பட்ட எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் கண்டிப்பா இந்த உலகத்துல இருக்கிற ஆத்துமாக்கள் மேல ஒரு தாகம் கண்டிப்பா வேணும். ஆமென் சொல்லுங்கள். எல்லாரும் ஆண்டவரத்துல கேட்கணும், ஆண்டவரே எனக்கு ஒரு ஆத்துமா தாகத்தை தாங்க. யாராவது உங்களுடைய தெருவில் ரட்சிக்கப்படாதவர்கள் அவர்களுடைய சரீரத்தை கிழிக்கும் போது உங்களை அறியாமலே கண்ணீர் வரணும். நீங்க அவர்களுக்காக அழணும்.
நீங்க விக்கிரக ஆராதனை செய்கிறவர்களுக்காக திறப்புல நிக்கணும், ரட்சிக்கப்படாதவர்களுக்காக திறப்புல நிக்கணும். உங்களை அறியாமலே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் வந்து ஒரு ஜெபத்தை அவர்களுக்காக ஏறெடுக்கணும். அதுதான் ஆத்துமாக்கள் மேல இருக்கிற தாகம். ஆனா இன்றைக்கு இந்த ஆத்துமா தாகம் ரொம்ப குறைஞ்சு போயிட்டு இருக்குது. ஆத்துமாக்கள் மேல நிறைய பேருக்கு தாகம் இல்லை. அவங்க சிலர் நிறைய பேர் தற்பிரியராய் மாறிவிட்டார்கள். ஆனா அப்படி இல்லை ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான் நம்புறேன் நீங்க மட்டும் தாகம் உள்ளவர்களாய் இருப்பீர்களே ஆனால் நீங்க ஒரு நம்பக்கூடிய ஒரு மனிதர்களாய் மாறுவீர்கள். விசுவாசிக்கிறீர்களா? 2002வது வருஷம் வந்து இதே ராமநாதபுரத்திலிருந்து இந்த நல்லாம்பாளையம் வருகிற வழியில வந்து இருக்கிற எல்லா கோயில்களையும் கரங்களை நீட்டி அப்படியே அந்த ஜனங்களுடைய அறியாமையை பார்த்து அப்படியே அழுது ஜோம் பண்ணி பஸ்ல இருக்கும் போதெல்லாம் கண்ணீர் விட்டு இந்த ஊழியத்திற்காக வரும்போது அப்படியே அழுதுட்டே வருவேன். நல்லாம்பாளையத்துல தான் வாரத்திற்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஊழியத்திற்காக வருவேன். அப்ப அந்த பஸ்ல ஏறி உட்கார்ந்த உடனே சுற்றி நடக்கிறதெல்லாம் தெரியும் பாருங்களேன். ஒரு பக்கத்துல சண்டை போடுறது, ஒரு பக்கத்துல பிராண்டி ஷாப்பு நிறைஞ்சு வழிகிறது, ஒரு பக்கத்துல ஜனங்கள் வந்து கண்டிருந்தும் காணாம அப்படி அந்த மாதிரி ஆராதிக்கிறது. ஒவ்வொரு இடத்துக்கு முன்னாடி வரும்போது பிராண்டி ஷாப்பை பார்க்கும்போது, ஆண்டவரே இதுக்கு நேரா ஓடி போறவங்க திருச்சபைக்கு வரமாட்டாங்களா? ஆனா நான் நம்புறேன், 2002வது வருஷம் நான் ஆத்துமாக்களுக்காக கதறினேன். ஆனா ஆண்டவர் இந்த பட்டணத்துல இன்றைக்கு என்னை ஊழியக்காரனாய் கர்த்தர் நிறுத்தி இருக்கிறார். ஆமென். இந்த பட்டணத்திற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. இந்த இடத்துல ஊழியம் செய்வதற்கு நான் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டவன் எல்லாம் கிடையாது. ஆனா நான் நம்புறேன், அன்னைக்கு அந்த ஆத்துமாக்களுக்காக அழுததுனால கர்த்தரே பரலோகத்தின் தேவன் என் அன்னைக்கே அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டார், படுத்தினார். நான் நம்புறேன், எந்த இடத்துல ஆத்துமாக்களுக்காக நீங்கள் அழுகிறீர்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை அதிகாரியாய் கர்த்தர் வைப்பார், உங்களை தலைவனாய் கர்த்தர் வைப்பார். நீங்கள் அழுதது ஆத்துமாவுக்காக, ஆனா கர்த்தர் உங்களை அந்த இடத்துல தலைவனாய் தலைவியாய் கர்த்தர் வைப்பார். சோ எல்லாரும் நம்ம ஜெபிக்கணும், என் தலையெல்லாம் தண்ணீர் ஆகணும், என் கண்களெல்லாம் கண்ணீர் ஊற்றாகணும். ஆமேன்னு சொல்லுவோம். எரேமியா அப்படிதான் சொல்றார், என் தலையெல்லாம் தண்ணீர் ஆகட்டும், என் கண்கள் கண்ணீர் ஊற்றுமானால் நலமா இருக்கும். அப்பொழுது என்னுடைய அழிந்து போகிற பட்டணத்திற்காக நான் என்ன பண்ணுவேன்னா ஜெபிப்பேன். ஆமேன் சொல்லுங்கள். ஒவ்வொரு வாலிபனுக்கும் ஆத்துமா தாகம் வரணும், சின்ன பிள்ளைகளுக்கு ஆத்துமா தாகம் வரணும். ஆத்துமா தாகம் இருக்கிறவங்க நம் கையில கர்த்தர் பெருசா நம்புவார். ஆமேன். எல்லாரும் கையை உயர்த்தி கேட்கலாம், ஆண்டவரே ஓ ஸ்தோத்திரம், எனக்கு ஒரு ஆத்துமா தாகம் வேண்டும். சிலுவையிலே அவ்வளவு வேதனையின் மத்தியிலையும் அவ்வளவு பாடுகள் மத்தியிலையும், ஓ ஆமேன், அவர் அவ்வளவு வலியின் மத்தியிலையும் என் தேவனாகிய கர்த்தர் தாகமாயிருக்கிறேன், தாகமாயிருக்கிறேன். என் தாகத்தை யார் தீர்க்க போகிறார்? எனக்கு யார் தண்ணீர் கொடுக்க போகிறார்கள்? ஏசாயாவை போல கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்லுவோம், இதோ அடியே நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும். சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு ஆத்துமா தாகத்தை, என் தலையெல்லாம் தண்ணீர் ஆகட்டும் ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு ஒரு ஆத்துமா தாகத்தை தாரும். கேளுங்க, சத்தத்தை உயர்த்தி கேளுங்க.
ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. என் தலையெல்லாம் தண்ணீராகணும், என் கண்கள் எல்லாம் கண்ணீராகணும், என் தலையெல்லாம் தண்ணீராகணும், என் கண்கள் எல்லாம் கண்ணீராகணும். நான் அழுது ஜெபித்திட, கண்ணீரோடு ஜெபித்திட, நான் அழுது ஜெபித்திட கண்ணீரோ. எல்லாரும் கரங்களை தட்டி பாடுவோம். என் தலையெல்லாம் தண்ணீராகணும், என் கண்கள் எல்லாம் கண்ணீராகணும். கழுதை கூட தன் எஜமானனை அறி, இந்த தேசத்தின் ஜனங்கள் உம்மை மறந்தார்களே. கழுதை கூட
தன் எஜமானனை அறியும்,
என் தேசத்தின் ஜனங்கள் உம்மை மறந்தார்களே. ஐயோ அழியும் என் ஜனங்களுக்கா
திறப்பிலே
நீ கிருபை. ஐயோ அழியும் என் ஜனங்களுக்கா நான் திறப்பிலே நீர்க்கணும். கரங்களை மாலை தட்டி என் தலையெல்லாம்
தலையெல்லாம்
தண்ணீராகணும், என் கண்கள் எல்லாம் கண்ணீராகணும், என் தலையெல்லாம்
கண்ணீராகணும்,
என் கண்கள் எல்லாம் கண்ணீராகணும். ஹalleluya.